வந்தவாசி ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத சனிக்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு ஜலகண்டேஸ்வரருக்கும் சத்புத்திரி அம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் கார்த்திக் குருக்கள் சிறப்பு அபிஷேகம் செய்தார். உற்சவர் நந்தி பகவான் சிறப்பு அலங்காரத்தில் கைலாய மேல தாளத்துடன் கோயிலை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நந்தி பகவானை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டு சென்றனர்.